வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது மோடிக்கு ஒரு ஷாக்கை கொடுத்துருக்காரு ஜெகன். என்ன ஷாக், ஜெகனால் என்ன முடியும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு modi அரசை ரொம்ப ரொம்ப காப்பாற்றுறது நிதிஷ் அப்புறம் naidu ரெண்டு பேர் தான். அதுவும் naidu பண்ணுற எல்லா மூவியும் இன்றைக்கி அகில இந்திய ரீதியில் கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்தியா கூட்டணி வந்து எங்ககிட்ட வாங்கன்னு கூப்பிட்றாங்க. மம்தா பானர்ஜி ஏற்கனவே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நிலையான ஆட்சிக்கு வந்து நான் modi ஆதரிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெகன் அப்படிங்கிறவரை வைத்து, ஏன்னா ஜெகனை வந்து உள்ள தூக்கி போடணுங்கிறதுக்காக இன்றைக்கி naidu கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஜெகன் மேலே கொலை முயற்சி வழக்கு பதியப்பட்டிருக்கு. எந்த நேரம் வேணால் கைதாகலாம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஜெகன் அவங்க அப்பாவுடைய உருவ பொம்மை, ஒய்எஸ்ஆர் உருவ பொம்மை எரிக்கப்பட்டது. ஜெகன் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இப்போ சமீபத்தில் நடு ரோட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஜெகன் சொல்லிட்டு இருக்க நேரத்தில் பிரதமரை சந்திப்பதற்கு இன்னைக்கு ஜெகன் கடி அனுமதி கேட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது தேசிய அரசியலில். ஏன்னா ஜெகன் எதுக்காக போய் பார்க்குறாருன்னு அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆந்திராவில், அதற்காக உங்களை பார்க்க வரங்கிறார். எப்படி நாயுடுவை பற்றி புகார் சொல்கிறதுக்கு ஜெகன் மோடியை பார்க்க போகிறார். modi ஒருவேளை அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா அவர்கிட்ட ராஜ்யசபாவில் அவருக்கு ஆளுங்க இருக்காங்க. அது ஒரு சின்ன விஷயம், அது ஒரு பெரிய விஷயம். ஒன்று, இப்போ நான் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும்போது எல்லா எம்பிக்களும் முக்கியமானவர்கள் பிஜேபிக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபிக்கு சமயம் பார்த்து நம்ம இவர் வந்து ஒரு பெரிய செக் வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜெகன் வந்து இந்த லெட்டரை எழுதுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா கொஞ்சம் யோசனை பார்த்தா இன்னைக்கு மோடிக்கு வந்து ஜெகனா நாயுடுவானா யாரை விருப்பப்படுவார்? naidu தான் விருப்பப்படுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெகன் இப்போ வந்து லெட்டர் எழுதி ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு மோடியை கொண்டு வரார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று. இன்னொன்று, naidu எப்படி யோசிப்பார், இது ஏதாவது உள்குத்து இருக்குமோ? ஏன்னா modi கிட்ட ஜெகன் ஒரு லெட்டர் எழுதுறாருன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியாமையா ஜெகன் எழுதுவார்? அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட பேசியிருப்பார். இன்னொன்று, உள்துறை அப்படிங்கிறது வந்து இந்த சட்டம் ஒழுங்கு இந்த பிரச்சனைலாம் வந்து அமித்ஷா டிபார்ட்மெண்ட்டில் வருது. அவரை விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக modi ஐயா பார்க்குறாரு. அப்போ ஜெகன் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கும் ஆள் இருக்குது, அவங்க கட்சி தொண்டர்களுக்கு அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்மளுடைய தெய்வம் மோடிக்கு வேணும், அவ்வளோ ஈஸியாக நம்மளெல்லாம் பண்ணி இந்த கட்சி தாவரவங்க இவங்களுக்கெல்லாம் அவர் சொல்கிற ஒரு சமிக்கைன்னு எடுத்துக்கலாம். அவ்வளோ ஈஸியாலாம் ஒன்றும் பண்ணிட முடியாதுங்க, பார்த்துக்கலாம். அதுவும் டைம் பார்த்து சொல்கிறார். இப்போ modi என்ன நினைப்பார்? ஏற்கனவே நிதிஷ் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கார், ஏற்கனவே அப்னாதல் பிரச்சனை, ஊபி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, ஃபண்டு கிண்டு. இப்போ நம்ம naidu அவர்கள் ஒரு லட்சம் கோடி கேட்டு அதை கொடுக்க முடியாது கண்டிப்பாக. இப்போ ஜெகன் பார்க்க வர்றாரு அப்படின்னா அவர் அலோவ் பண்ணால் naidu கோச்சுக்குவார். ஏன்னா வேறு என்ன வேணால் பேசலாம் உள்ளுக்குள்ளே.
இன்னொன்று வந்து naidu சொல்லி ஏங்க சும்மா நச்சுக்க நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு பர்மிஷன் கேட்டு பார்க்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு modi. அப்படி ஒருவேளை modi வந்து நான் ஜெகனை சந்தித்தால் இதான் நிலவரம் ஒன்று. ஆனால் ஜெகன் போய் சந்திச்சுட்டு வெளியில் வந்து இந்த மாதிரி naidu வந்து ரொம்ப மோசமாக ஆட்சி பண்ணுறாருங்க, சட்டம் ஒழுங்கெல்லாம் தப்பு, நான் modi அவர்கிட்ட சொன்னேன், ஐயா அதை பொறுமையுடன் கேட்டார், நான் தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாருன்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து naidu கட்சியில் இருக்கவங்க எப்படி பார்ப்பாங்க? நாங்கள் அதை நம்மளை பற்றி ஒருத்தர் புகார் சொல்லிட்டு இருக்காரு, நம்ம தயவில் தான் ஆட்சியே நடக்குது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இதில் ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா ஜெகன் அவர்களுடைய பர்சனல் சண்டை ஜெகனுக்கும் ராகுலுக்கும் பிடிக்காது. ஏன்னா ஜெகன் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, ராகுல் காந்தி அப்படிங்கிறவருடைய மறுபக்கம் எனக்கு தெரியும், அதனால் அவரோட கூட்டணிக்கு போக மாட்டேன். இதுவே தப்பு. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இது வந்து ஜெகனுக்கு புரியல. ஏன் ஜெகன் அந்த மாதிரி சொல்கிறாரு? அவங்க அப்பா ஒய்எஸ்ஆர் இறந்த உடனே அவரை சிஎம் ஆக்கணும்னு ஜெகன் கேட்டார். அவங்க சிஎம் ஆக்காமல் ரோசையா ஆக்குனாங்க. கொஞ்ச நாள் அமைதியாக இருந்திருக்கலாம் ஜெகன். ஆனால் தேவையில்லாமல் அவர் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி அவர் மேலே அவங்க கேஸ் போட்டு நிறைய விஷயம் நடந்து போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்திய அரசியலில் காங்கிரஸிலிருந்து பிரிந்து சென்று சோனியா காந்திக்கே டஃப் கொடுத்த, சோனியா காந்தி பிரதமர் அவருக்கே டஃப் கொடுத்த சர சரத்பவார் இன்னைக்கு காங்கிரஸ் வரணும், காங்கிரஸ் தான் முத பிரதமர் கேண்டிடேட்டுங்கிற அளவுக்கு பேச வந்துட்டார். காங்கிரஸில் இருந்து டெவலப் ஆகி வெளியில் வந்தவர் தான் மம்தா பானர்ஜி. அவங்களே இன்னைக்கு காங்கிரஸ் அப்படிங்கிறத பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாம் காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க தான். முலாயம் சிங் யாதவ் உட்பட உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸால் வளர்க்கப்பட்டவர்கள் தான் வெளியில் வெளியில் போய் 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 அவங்க தனியாக ஒரு ராஜ்யம். ஏன் ஜெகனுடைய அப்பா அப்படி தானே வந்தார், ஏன் இங்கே மூப்பனார் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்திய அரசியலில் வந்து காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க தான், பிரிஞ்சு வந்தவங்க தான், ஒரு கட்சி பிராந்திய கட்சி நிறைய அவங்க கண்ட்ரோல் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஜெகன் புத்திசாலியா, naidu புத்திசாலியா, modi புத்திசாலியானா ஒவ்வொரு ஆங்கிளில் பார்த்தா அவங்க அவங்க அவங்களுடைய ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் பிரச்சனை யாருக்குன்னா modi க்கு தான். modi என்ன நினைப்பார்? ராஜ்யசபாவில் வேணும், ராஜ்யசபா இப்போ என்ன சிக்கல்னா ராஜ்யசபாவில் ஒரு சிக்கல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பிஜேபியிலேருந்து கூப்பிடுவாங்க, எது ஜெகன் இந்த கட்சியில் பேசுவாங்கல்ல, இப்போ இவங்ககிட்ட பேசுனாங்கல்ல, ஏற்கனவே ராஜ்நாத் சிங் பேசினார்ல மக்களவையில் சபாநாயகர் விஷயத்துக்கு என்ன பேசினார் கார்கேட்டை, ஐயா சபாநாயகரை நீங்கள் கொஞ்சம் தேர்ந்தெடுக்க அலோவ் பண்ணுங்க. அவர் என்ன சொன்னார்? சரி சபாநாயகர்னா துணை சபாநாயகர் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னாரு. கேட்டுட்டு வரவன் போய் போகல, அதனால தான் பிரச்சனை. இப்போ ராஜ்யசபாவில் உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. ராஜ்யசபாவில் நம்ம ஜெகனோடது ஒம்பது பேர் இருக்காங்க, சாதாரண எண்ணிக்கை இல்லை, இப்போ பதினோரு பேர் இருக்காங்க, பதினோரு பேர் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவார் அவர்? அமைதியாயிருவார். அமைதியானாவே பிஜேபிக்கு சிக்கல். அப்போ பிஜேபி இன்றைக்கி modi ஜெகனை சந்திக்காமல் இருந்து அவருக்கு இங்கேருந்து பிஜேபிலேருந்து யாராவது ஃபோன் போட்டால், ஏங்க நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம் modi பதிலே சொல்ல அப்படின்னா என்ன பதில் சொல்லுவீங்க?
அப்போ naidu நாயுடுக்கிட்டையும் கெஞ்சணும். நாயுடுகிட்ட போய் ஐயா தெரியாமல் பார்த்துக்கிறாங்க, ஏன்னா ஒம்பது பதினோரு சீட்டு வச்சுருக்காரு, நம்ம அவரை பார்க்கலன்னா கிடைக்காது. அப்போ ஜெகனையும் நாயுடுவையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல இன்னைக்கு மத்திய அரசு இருக்குது. ஒரு காலத்தில், ஏன்னா அடிக்கடி modi சொல்கிறதுனால சொல்கிறோம், modi ஒரு காலத்தில் என்ன சொல்கிறாரு, மேலே வந்து வந்து இந்திரா காந்தி ரா இது நம்ம வந்து நேரு விட பெரிய ஆள் ஆயிட்டாரு நம்ம modi, இந்திரா காந்திக்கு அரசியல் பண்ண தெரிலங்கிறாங்க. அதே இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி இருக்கும்போது தான், குறிப்பாக ராஜீவ்காந்தி இருக்கும்போது தான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ரெண்டு எதிர்கட்சிகளும் ராஜீவ்காந்தி ஆதரிச்சாங்க. வரலாறு இருக்கா இல்லையா? முலாயம் சிங் தான் ஆதரிச்சாங்க, மாயாவதி ஆதரிச்சாங்க. எப்படி நடந்தது? ரெண்டு பேர் மாதிரியும் நிறைய கேஸ் இருந்தது. அதே தான் இன்றைக்கி பண்ணுறாரு. நீங்கள் பண்ணுறதெல்லாம் காங்கிரஸ் எப்பயோ பண்ணிடுச்சு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆளுநரை வச்சு மிரட்டுறது கிரட்டுறது இதெல்லாம் எல்லாம் ஆட்சியை கலைச்சி ஏகப்பட்ட ஆட்சியை கலைச்ச கட்சிங்க காங்கிரஸ். அவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியாதா? இவர் தான் சொல்லணுமா? அவங்க ரொம்ப நல்லா தெளிவாக தான் பண்ணுவாங்க. இவர் இப்போ புது பணக்காரங்கிற மாதிரி புதுசாக வந்திருக்காரு, அதனால் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு ஏதோ இவர் ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்தியிருக்கலாம். நான் நேருவோட பெரிய ஆள், இந்திரா காந்தியோட பெரிய ஆள், இதெல்லாம் தேவையில்லை. அதாவது என்ன, சுய தம்பட்டம் அடிக்கிறவர்கள் பெருசாக வாழ மாட்டார்கள். நீங்கள் எங்கே என்ன வேணால் ப நினச்சிக்கோங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? சில பேர் தங்களை கடவுளாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சும்மா சொல்லுவார், அப்பப்போ சொல்லுவார். அவர் அவர்லாம் மோடியெல்லாம் விட மாட்டார். சும்மா இந்த இது சொல்கிறது, நாய் ஆர்எஸ்எஸ் நான் மோடியை கைவிட்டுவிடும், அதெல்லாம் ஒன்றும் விடாது. ஆர்எஸ்எஸ்க்கு modi மாதிரி ஒரு ஆள் தேவை. மோடிக்கு ஆர்எஸ்எஸ் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு இவர் அப்படியே. ஏன்னா மோடியை மோடியக்கு மோடிக்கு பதிலாக இன்னொருத்தரை எப்போ கொண்டு வருவாங்கன்னா அவங்க நேரம் பார்த்துட்டு இருக்காங்க. modi வலி வலிமை இழக்கும் போது பிஜேபிலேருந்தே கொண்டு வருவாங்க. காங்கிரஸாக மோடியானா modi தான் அவங்களுக்கு. இப்போ ஜெகன் என்ன பண்ணுவார்? கடிதம் எழுதியிருக்காரு. கடிதத்துக்கு பதில் வருமா வராதா? அதுக்குள்ளே அவரை உள்ள தூக்கி போட்டால் ஒம்பது எம்பிக்கள் என்ன ஆகும்? அப்போ இது ஒரு பெரிய சிக்கல். இந்த சிக்கலில் வந்து இப்போதைக்கு வந்து இந்த பஞ்சாயத்து இப்போதைக்கு முடியாது. அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா நாங்கள் என்றைக்குமே ஒன்று அதிமுக இருக்கணும், திமுக இருக்கணும், ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்து ரெண்டு பேர் நீங்கள் ஆதரவு அப்படின்னா அது என்றைக்குமே நிம்மதி இருக்காது. சரியோ தப்போ ராகுலுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எப்படியும் ஜெகன் ஆதரவு தர மாட்டார், பர்சனல் சண்டை, அவரையே பிடிக்காதுன்ட்டார். அவர்கிட்ட போய் என்ன பேசுவீங்க? இப்போ நவீன் பட்நாயக் சொல்லிட்டாரு, இனிமேல் எந்த காலத்துலையும் பிஜேபியோட ஒட்டுமில்லை உறவில்லை, எங்கள் எம்பிக்கள் யாரும் போகவே மாட்டாங்கன்னு. இப்போ அந்த அறையை திறந்தீங்களே, கொஞ்சம் யோசனை பாருங்க, பூரி ஜெகநாதர் அறையா. இதே இதே நவீன் பட்நாயக்கிட்ட ராஜ்யசபா எம்பிக்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணியிருப்பாரு? திறந்தோம் ஏதோ கொஞ்சம் நகையெல்லாம் காணா போன மாதிரி இருக்குதுங்க சொல்லுவோம். சொல்லுவாரான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நீங்களே சொல்லுவீங்க, அதெல்லாம் சொல்லுவார். இப்போ ஏன் அமைதி ஆகிட்டாங்க? நீங்கள் தானே சொன்னீங்க இந்த பொக்கிஷ சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு, எங்கே கொண்டு போய் மூஞ்சி வச்சுக்குவீங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, என்ன இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி உணர்வாங்க? நவீன் பட்நாயக் இருந்திருக்கலாம் பொழுது, வி கே பாண்டியன் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தார். இந்த ஆள் தேவையில்லாமல் பேசி வந்து இவன் ஒரு ஆட்சியே நடத்த தெரியல. இப்போ தானே சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு ஃபங்க்ஷனை கூட பூரி ஜெகநாதர் கோயில் கூட சரியாக நடத்த தெரியலையே உங்களுக்கு. இப்போ ஜெகனுடைய அடுத்த அடுத்த விஷயம் என்னவா இருக்கும் யோசனை பாருங்க. அவருக்கு அவர் என்ன நினைக்கிறாரு, நம்மள ஜெயிலில் போடக்கூடாது, நம்ம ஆட்களை தூக்கக்கூடாது. modi சந்திக்கலைன்னா அதனோட அவரை உள்ளே தூக்கி போடுவதற்கான வேலைகள் தீவிரமாகும். modi ஒருவேளை ஜெகன் naidu ஜெகனை தூக்கி உள்ளே போட்டால் அவர் என்ன பண்ணுவார்? அடுத்த கட்டம் சொல்லுங்கள். என்னங்க ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வாங்கி தரேன்னாரு, இவர் தான் முட்டு கொடுக்குறேன்னாரு, ஒன்றுமே வாங்கலையே, மோடிக்கு அடிமையாகி விட்டார். அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளே ஜெயிலுக்கு போகிறோம் சொல்லி அள்ளி விட வேண்டியதானே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இது ஒரு சிக்கல். ராஜ்ய சரி, ராஜ்யசபாவில் எப்போங்க பெரும்பான்மை வரும்? இப்போதைக்கு வருவதற்கான வாய்ப்பில்லை. அதுக்கு என்ன பண்ணணும்? வருது மகாராஷ்டிரா, நம்ம ஹரியானா, ஜார்க்கண்ட் இதெல்லாம் ஃபுல் ஸ்விங்கில் அடிக்கணும். தேடி தேடி பார்த்தாலும் அடிப்பதற்கான வாய்ப்பில்லை. நம்ம அப்படியே தொடர்ந்து ஒன்று தான் சொல்லுவோம், நீங்கள் மகாராஷ்டிராவில் அவுட் ஆச்சுனாவே மோடியோட ஆட்டம் காலிங்க. இனிமேல் அப்புறம் இப்போவே மிரட்ட முடியல, அப்போ யாரை மிரட்ட முடியும்? உத்தவ் தாக்கரேவோ, இந்த உத்தவ் தாக்கரே வந்து உட்காந்துட்டாருன்னா அது மோடிக்கு பெரிய ஒரு இடி தான். அதை வந்து நீங்கள் நீங்கள் அவரை கவுத்து ஷிண்டேவை கொண்டு வந்தீங்க. அவர் என்ன பண்ணுவார்? உத்தவ் தாக்கரே ஷிண்டேலேருந்து எல்லாத்தையும் அவங்க தொழிலே பண்ண முடியாது. அதுவும் உத்தவ் தாக்கரேல இன்னொரு முகத்தை நம்ம அவங்க அங்கே கூடிய மக்களை கேட்டிங்கன்னா தெரியும், சிவசேனாவுடைய இன்னொரு முகம்ங்கிறது பெரிய, அது ரொம்ப அது அந்த கட்சியே ஒரு மாதிரியான கட்சி. அந்த மாதிரி வளர்க்கப்பட்டவங்க அவங்க ஆளுங்கள்லாம், தொண்டர்கள்லாம் சி பிசி எல்லாத்துலேயுமே இருக்காங்க. அவங்க பிஜேபியிலாவது ஏ சென்டர் பி சென்டரோடு நிறுத்திக்குவாங்க, அவங்க சி சென்டர் வரைக்கும் இருக்காங்க. அவங்க இறங்குனாங்கன்னா அவ்வளோதான், தாங்காது. அவங்க அவங்களுக்கு பவர் வராதனால அமைதியாக இருக்காங்க. பவர் மட்டும் கிடைச்சதுன்னா ஒரு ஆட்டம் இந்த தடவை மும்பையில் கண்டிப்பாக ஆடிடுவாங்க. அதை பிஜேபி தாங்கும். பிஜேபியே பதவியில் இருக்கனால தாங்கும். ஷிண்டே அஜித் பவார்லாம் தாங்க மாட்டாங்க, அடித்து தூள் கிளப்பி விட்டுருவார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஜெகன் எழுதிய கடிதம் பல விவாதங்களை ஏற்படுத்திக்கிறது. அதுவும் சரியாக கரெக்டாக பட்ஜெட் கூட்டத்தோட டைமில் போய் இவர் லெட்டர் எழுதுறாருன்னா நாயுடுக்கு ஒரு செக்கு, அரெஸ்ட் பண்ணிங்கன்னா modi வருவார், மோடிக்கு ஒரு செக்கு, எனக்கு நீங்கள் டைம் கொடுக்கலன்னா நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவோடு இருந்தாங்கன்னா ரைட்டு, உள்ளே போ, ரெடி, எல்லாம் எழுத்து ஓட்டு போடுப்பா, பிஜேபி பார்த்துக்கலாம். அதனால் இன்றைக்கி அரசியல் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உள்ளே போகிறது தான் சம. அந்த வகையில் ஜெகன் எழுதிய கடிதம் பிஜேபிக்கு ஒரு பெரிய ஷாக். இப்போ நாயுடும் யோசிக்கிறாரு, மோடியும் யோசிக்கிறார். அப்படிங்கும்போது ரெண்டு பேரையும் குழப்பத்தில் ஆக்கி ஆத்திருக்கார் ஜெகன். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.